ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு வாத்தியார் இருந்தார் அந்த வாத்தியாருக்கு வந்து ஒரு ஹேபிட் என்னென்னா யாராவது ஸ்பெல்லிங் தப்பாக சொல்லிட்டாங்கன்னா அவர் ஒத்துக்க மாட்டார் அந்த ஸ்பெல்லிங்கை கரெக்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பிரயத்தனம் எடுக்கணுமோ எடுத்துக்குவார் அவ்வளோ முயற்சி பண்ணுவார் கிளாஸில் எங்கே நான் உட்காண்ட்ருப்பேன் அவனாவது எப்போ அது மாட்டிக்குவாங்க இல்லையா ஸ்பெல்லிங் சொல்ல தெரியாமல் அதனால ஒரு பையன் திரிச்சதோ பேசும்போது அவனுக்கு பிளாட்ஃபார்ம்னு சொல்ல வரல அவன் ஃப்ளாட்ஃபார்ம் அப்படின்னா இங்கே ஒரு பிடிச்சிட்டாரு ஃப்ளாட் அவன் ஃப்ளாட்ஃபார்ம்ங்கிறான் அவன் இவர் பா பா ப்ளாட் பிளாட் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்காரு அவனும் எஃப்எஃப்லையே சொல்லிட்டு இருக்கானபடியே அவன் ஃப்ளாட்லாம் பீல ஆரம்பிக்க மாட்டேங்கிறான் இது அடுத்த பீரியட் பெல் அடிக்கும் அந்த வாத்தியார் வந்துடுவார் வந்தால் உள்ளே வந்துட்டு இந்த வாத்தியர் இருக்கிற பாட்டு கொஞ்சம் எக்ஸ்கூஸ்மே எப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த பிளாட் பிளாட்னு இவர் எப்படியா சொல்கிறதுக்கே ட்ரை பண்ணிட்டு இருப்பார் இது ஒரு நாள் அவர் வந்து இந்த வாத்தியாரும் ஸ்பெல்லிங் கரெக்ட் பண்ணுற வாத்தியாரும் இன்னொரு வாத்தியார் உட்காந்து பேசிட்டு இருக்கு பேசிகிட்டு இருக்காங்க அது நடுவில் அந்த இந்த பில்டிங் அந்த பில்டிங் நடுவில் கிராஸ் பண்ணும்போது அவன் நின்று பேசிட்டு இருந்தாங்க அப்போ அந்த ஆப்போசிட் வாத்தியாரை வந்து தோட்ட வேலை செய்கிற ஒரு கார்டனர் இருக்கார் இல்லையா அது செடியெல்லாம் வெட்டிக்கிட்டு தண்ணியெல்லாம் ஊற்றுற ஒரு அவர் வந்து அந்த வாத்தியாரை கூப்பிட்றதுக்காக பக்கத்தில் வந்து சார் உங்களை ரைட் ரேட் மாஸ்டர் வர சொன்னாருங்க அப்படின்னா நான் வர்றேன்னு சொல்லுன்னு அவர் சொல்கிறாரு இல்லை இல்லை இருட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னேன் இந்த லைப்ரரி மாஸ்டர் லைப்ரரி இல்லை லைப் லைப்ரரி அப்படின்னு அவன் தோட்ட வேலைக்காரன் அவனுக்கு என்ன தெரியும் அவன் லைப்னே சொல்ல வரல அவனுக்கு ரைப்பு ரைப்புன்னு லைப் லைபு இப்படியே இது எங்களுக்கு எல்லாம் எப்பவுமே காமெடியாக இருக்கும் இந்த மாதிரி அவர்கிட்ட யார் சிக்குவாங்க எவ்வளோ நேரம் பாடம் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டேன் ஆனால் அவருடைய இயல்பு அப்படிங்கிறது அது அவனை கரெக்ட் பண்ணியே ஆகணும் அவன் தப்பாக சொல்கிறது விடக்கூடாது அவனை கரெக்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ பிரயத்தனம் பண்ணிவிட்டு பண்ணுவார் என்னென்னா இது அவருடைய கேரக்டர் இது யாருக்காக சொல்ல வேண்ட அப்படின்னு சொன்னால் நம்ம கண்ணனுக்காக சொல்ல வேண்ட என்ன அப்படின்னா எல்லோரும் எப்படி எப்படியோ சினிமா எடுக்கணும் அதை பண்ணு இதை பண்ணு நினச்சா கூட நான் எடுக்கிற சினிமா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு அது வெற்றி தோல்வி முக்கியம் இல்ல அது காசு வருதா போகுதாங்கிறது முக்கியம் இல்ல நான் ஏதாவது உபயோகமான ஒரு கருத்து சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க நமக்கு இதனால என்ன வருமானம் இதனால என்ன நமக்கு பொழப்பு இதனால என்ன கிடைக்குது அப்படிங்கிறது இல்லாம எங்கே எது நடந்தாலும் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க அவர்களும் மனிதர்கள் தான் சக மனிதர்கள் அவங்களாம் இவ்வளோ சிரமத்தில் இருக்காங்க இவ்வளோ இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை வீடியோவை பதிவு பண்ணி எல்லா பக்கம் போய் ஏன்னா இவர் வீடியோவில் பதிவு பண்ணது தான் அது கலெக்டர் வரைக்கும் போய் கவர்மெண்ட் வரைக்கும் போய் அதுக்கப்புறம் கூப்பிட்டு ஏன்னா அந்த கிராமம் நான் போய் உண்மையில் இறங்கி பார்க்கும்போது உண்மையிலே இப்படி ஒரு கிராமமாக அப்படின்னு பார்த்தேன் ஏன்னா ஆளே இல்லை அந்த கிராமத்தில் ஸோ ஒரு ஐம்பது வீடு இருக்குது ஐம்பது வீடுமே அப்படி உடஞ்சி இப்படி உடஞ்சி கதவு இல்லாமல் சில கதவு போட்டிருக்கான செவ்வறு இருக்காது இப்படி இந்த மாதிரி வித்தியாசமாக நானும் உள்ள போய் போய் பார்க்குறேன் எங்கள் ஷூட்டிங் ஆளுக்க பத்து பேர் தவிர்த்து வேறு யாருமே இல்லை அந்த மாதிரி ஒரு ஊர் அந்த ஊரில் ஒரு வைத்தியர் அவங்க சம்சாரம் மட்டும்தான் இருக்காங்க என்னென்னா அந்த வைத்தியர் அந்த சம்சாரமும் வந்து அவங்களுக்கு எங்கேயோ ஒரு பத்து பதினஞ்சு மைலில் அந்த சுற்று வட்டாரத்தில் எங்காவது இருந்து வருவாங்க எதாவது உடம்பு சரியில்லைன்னா இந்த வைத்தியர்கிட்ட வந்து கேட்டு வாங்கி எதா மருந்து வாங்கி சாப்பிட்டு போவாங்க அவங்களுக்கு அவர்கிட்ட வந்தால் நல்லா வரும் நமக்கு நல்லாயிடும் சலீஸாக கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த நம்பிக்கையில் வந்துட்டு போயிட்டுருக்காங்க இவரும் அது வந்தால் போகுதுன்னா இங்கேருந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு ஒரு தடவை டவுனுக்கு போய் அந்த ஒரு வாரம் பத்து நாளைக்கு வேண்டியது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு அவரும் அவங்க சம்சாரம் மட்டுமே அவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டு அவங்களுக்கு ஏதோ கொஞ்சம் தண்ணி வருதுங்க ஒரு ஓரமாக அதில் வந்து அந்த கிராமத்துலேயே அவங்க இருக்காங்க அப்போ தான் சொன்னார் இவங்க ஒரிஜினலில் படத்தில் வந்து நடிக்க வச்சது வந்து வேறு கேரக்டர் சினிமாக்காக நடிக்க வச்சேன் ஆனால் ஒரிஜினல் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா இந்த மாதிரி ஒரு ஒரிஜினலாக இருந்து இதை வந்து எழுதி போட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த கலெக்டர் அவங்க வரைக்கும் தகவல் போய் அவர் வந்து அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து கவர்மெண்ட்டில் அந்த ஸ்கீமில் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸோ இந்த நான் படத்தில் நான் பேசின டைலாக் எல்லாம் வந்து ஒரிஜினலான டைலாக் ஒரிஜினலாகவே அப்படிலாம் ஒரு திட்டம் இருந்து அந்த திட்டத்து மூலமாக அந்த வீடு கட்டி கொடுத்து நானும் அந்த வீடு ஓப்பனிங்கு போகிற மாதிரி தான் அந்த சீனெல்லாம் பண்ணியிருந்தாங்க அந்த க வீடு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதே மாதிரி என்ன சொல்லுவோன்னா இந்த கிராமத்தில் எல்லாருமே வந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு வந்து மீண்டும் விவசாயம் பார்க்கறக்காங்க அதுக்காக சில திட்டங்களை போட்டு அவங்களுக்கு என்ன உதவி பண்ணுமோ அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கேரக்டர் மூலமாக கலெக்டர் டைலாக் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கான் இது என்னென்னா யாருமே வந்து சொந்த ஊர் விட்டுட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி யாரும் அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கிறதில்லை ஆனால் மனிதனுடைய சூழ்நிலைகள் அவனுக்கு எதிர்காலம் என்ன அப்படிங்கிறதுனால இப்போ கேந்திரமுனிசாமி அவர் பேசும்போது எந்த ஊருக்கு போனாலும் ஒரு ராமநாதபுரத்துக்காக அவர் திருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுன்னா அங்கே மழை இல்லை தண்ணி இல்லை எல்லாமே விவசாயம் முதல் கொண்டு எல்லாமே பிரச்சனை இங்கும் போது அப்போ பிழைப்புக்கு வழி தேடி அவங்க புறப்பட்டது அப்படின்னு வந்துடுது அதே மாதிரி சில நேரங்களில் வந்து என்னென்னா நம்ம பிழைப்பு எப்படியோ போயிடுச்சு அட்லீஸ்ட் நம்ம குழந்தைகளாவது நல்லா இருக்கணும்னு அவங்களுக்கு நாலு எழுத்து படிக்க வச்சு அவங்கள எப்படியாவது அனுப்பிச்சு அவங்க நல்லா இருக்கணும்னு அனுப்புற மாதிரி இப்படி பண்ணதுனால தான் அந்த கிராமங்களில் வந்து நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி நிறைய ஊர் இருக்குன்னு சொல்லி அந்த மகேஷ் அவர்கள் வந்து போய் போய் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இது யூடியூப்க்காக ஷூட் பண்ணிட்டு வந்து அது எல்லா கிராமங்கள்லேயும் ஒரு விழிப்புணர்வு வர அளவுக்கு வந்தது ஸோ அந்தளவுக்கு இவங்க ரெண்டு பேருமே வந்து இவர் ஒரு கேரக்டர்னா அவர் ஒரு கேரக்டர் ஸோ இதெல்லாம் ரியல் லைஃப்பில் இப்போ இன்னைக்கு வந்து பேச வந்தவங்க எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா உண்மையான அந்த கிராமத்தினுடைய ஃபீலிங் அவங்கக்கிட்ட இருக்குது அது சமூக சேவகர்லேருந்து அதை நடித்த ஒரு வரைக்கும் எல்லாருமே பேசினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எல்லோரும் ஆத்மார்த்தமாக அவங்க மனசுக்குள்ளே வந்து எங்கள் கிராமத்தில் இப்படி இருக்குது எங்கள் ஊர் சொந்த மண் இது நாங்கள் எப்படி விட்டுட்டு போகிறது அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க ஸோ கேட்கும்போது ரொம்ப யதார்த்தமாக இருக்குது சந்தோஷமாக இருந்தது ஸோ ஊருக்காரங்களும் நிறைய பேர் வந்துருக்காங்க மற்றவங்க கூட முத்துக்காடை ஒரு புக்கு எழுத போகிறேன்னு எங்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தார் அவர் தமிழ் மேலே இவ்வளோ பற்றுதலாக இருப்பார் அப்படிங்கிறதும் தமிழை வந்து இவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது கணதாசன் சாரை பற்றி பேசி அவருக்கு ஆர்ஜின்னு யாருன்னு பேசி அதுக்கப்புறம் அவர் எழுத போகிற புஸ்தகத்தை பற்றியெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லி அந்த புஸ்தகம் என்ன மாதிரி புஸ்தகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எனக்கு அணிந்தரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு முன்னாடியே கேட்டுட்டார் வந்தோன்னுமே நான் புஸ்தகம் எழுதியிருக்காருன்னு ஒன்னே அணிந்தரை போது கண்டிப்பாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன் அவர் பேசி இந்த மாதிரி இவ்வளோ தூரம் தமிழ் பற்றுதலாக அவர் பேசி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அது மாதிரி எல்லாருமே பேசினவங்க ஒவ்வொருத்தரும் எல்லாமே நல்லா பேசுகிறேன் இந்த பொண்ணு வேறு தமிழ் வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க அப்புறம் நான் கேட்ட தமிழ் சுத்தமாக தானே பேசுது ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு எந்த ஒரு தாய் பாசன்னு தெரியலன்னா அப்புறமா ஆந்திரா அப்படின்னு சொல்லி தெலுங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க ஸோ இவங்க எல்லாருமே வந்து அது நடிக்கும்போது பாரு அந்த பொண்ணு கேட்டது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது என்னென்னா கிராமத்துக்காக தான் உன்னி என் கலருக்கு அது சரியாக வருமா கிராமத்துக்கு பொண்ணு மாற அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களுக்கு உள்ள எல்லாருக்குமே ஒரு கிராமம் அப்படின்னா இப்படி தான் இருப்பாங்க கருப்பாக இருப்பா அந்த வெயில்ல வெயில் அலைஞ்சு கிளைஞ்சி நல்லா பிறந்திருந்தால் கொஞ்சம் கலராக பிறந்துருந்தா கூட அந்த வெயிலுக்கு அதுக்கத்துக்கும் அந்த இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த கலரெல்லாம் வேற மாதிரி இல்லையா அதனால அது சரியா இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நியாயமான ஒரு சந்தேகத்தில் எல்லாம் டைரக்டராக அதெல்லாம் ஒன்றும் காரணமெல்லாம் இப்படி கிடையாது கருப்பு சிவப்பெல்லாம் இல்லைங்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்ல நான் வந்து இன்னைக்கு என்ன இவர் எடுத்த படத்துக்கு எந்த அளவுக்கு பத்திரிகை நண்பர்கள் அது மற்ற நண்பர்கள் எவ்வளோ பேர் என்னுடைய சப்போர்ட் இருக்க போகுது அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட்லேயே இருந்தேன் நான் அதுக்கப்புறம் சரி அப்படின்னா அப்புறம் உள்ளே வரும்போது தான் எனக்கு அந்த அட்மாஸ்பியர் பார்க்கும்போது இல்லை அவர் சம்பாதிச்சு சொத்து நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதே நண்பர்கள் அப்படிங்கிறது தான் மகேஷுக்கும் அதே மாதிரி தான் அவ்வளவு நண்பர்கள் இருந்தாங்க சொந்த பந்தம் அந்த நண்பர்கள் எல்லாம் தான் ஏன்னா என்கரேஜ் நண்பர்கள்னு சொன்னோம்னா நிறைய பேர் சில பேர் இருக்காங்க நண்பர்கள் என்னென்னா அவனுக்கு வந்து ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸு பேசிட்டு இருந்தாங்க சரி நான் வீட்டுக்கு போகிறேனாங்கும் போது மழை வந்துருச்சு ஒருத்தன் வீடு கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்போ இவன் சொன்னால் நம்ம ஃப்ரெண்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடே மழை வந்துருச்சு அதனால் இரு கொஞ்சம் வெயிட் பண்ணி போகலான்னா அப்புறம் மணி நேரம் ஒம்பது ரெய் ஆகி போச்சு ஏன்னா நீ எப்போ நீ மழை நின்று எப்போ வீட்டுக்கு போய் சாப்பிட்றது அப்படின்னு போய் சம்சார்த்துட்டு சொல்லி உட்கார தானே ஹாலில் உட்கார சொல்லிவிட்டு சாப்பிட்டே போயில் கொஞ்சம் சம்சாரத்துட்டு சொல்லிட்டு வரணும் போய் திடீர்னு சம்சாரத்துட்டு ஏமா சாப்பாடு எங்கள் திடீர்னு இப்படி வந்து சொல்கிறீங்களே என்னங்க ஏமா மழை திடீர்னு வந்தோம்னா என்னம்மா பண்ண முடியும் அதனால் பாரு அப்படின்னு ஏதாவது வர்றவங்களுக்கு ஏதாவது விசேஷமாக ஏதாவது செஞ்சாலும் பரவாயில்ல வந்தவன ஏதோ ஒன்று செய்யு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் முடிஞ்சது செய்யுமா பசிக்கு தானே செய்யு அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு நான் வேணால் கூட ஹெல்ப் பண்ணுறேன்னு ஏதோ கொஞ்சம் இது பண்ணி போட்டு அப்புறம் வந்து பார்த்தா ஆள் அவனை காணும் மலையை நிற்கலையே என்னடா ஆச்சுன்னு தெரியல அப்படின்ட்டு ஏன்டா அவனை ஆளை காணோம்னு சரி போயிட்டான் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க சரி சமையல் ஆரம்பித்தா செஞ்சு முடிப்போம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா மறுபடியும் வந்துட்டான் என்னடா நன்பா அதுக்குள்ளே எங்கடா போனேன் மலையை நிற்கல எங்கே போனேன்னு இல்லை நீங்கள் சாப்பிட்டு போகலான்னு சொன்னீங்கல்ல அதனால் வீட்டுக்கு போய் என் சம்சாரத்தில் சொல்லிட்டு வந்துட்டேன் சாப்பாடு கிடைக்கிதோன்னு இங்கிருந்து மலையிலேயே ஒரு துண்டை போட்டுக்கிட்டு போய் சொல்லிட்டு இங்கே வந்து சாப்பிட்டு போகலான்னு வந்தேன் ஸோ நண்பர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி சில நண்பர்களுக்கா இன்னொரு ரெண்டு நண்பர்கள் காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தானுங்க போயிட்டு போயிட்டுருந்தோன்னே சொல்லி கரடி வந்துடுச்சின்னு சொன்னோடனே உடனே ரெண்டு பேரும் ஓடிக்கலான்னா ஒருத்தர் ஒரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமாக ஷூ எடுத்து போட்டான் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இல்லை போட்டு போட்டு ஒரே நிமிஷம் ஷூ போட்டு ஓடிடலாம் ஷூ போட்டுன்னு அவங்ககிட்ட சூ இல்லை இவன் ஷூ எடுத்து அவசரமாக போடுறான் அப்புறம் போட்டுட்டு ஓடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இவன் கேட்குறான் என்னடா ஷூ போட்டால் கரண்டை விட வேகமாக ஓட முடியுமாண்ணா இல்லை உன்னை விட வேகமாக ஓட முடியுமா அப்படின்னா அந்த மாதிரி நண்பர்கள் அப்படிங்கும்போது கடைசி வரைக்கும் நண்பர்கள் நண்பர் அந்த மாதிரி இருக்கிறது உயிர் கொடுப்பான் தோழன்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து ஆட்கள் கிடைக்கிறதே ரொம்ப ரேர் ஆனால் மகேஷுக்கு வந்து அந்த மாதிரி ஆட்கள் நல்ல நண்பர்கள் வந்து ஏன்னா அவரே இதனால் என்ன பலன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அதை எதுவும் எதிர்பார்க்காம அப்படி இருந்தும் நண்பர்கள் வந்து அவருக்கு அந்த அளவு உதவி பண்ணி அவர் இன்னைக்கு அளவுக்கு வந்து அவர் நடிக்கிற ஒரு சூழலை கொண்டு வந்திருக்காங்க யூடியூப்பில் கேங்கிற லெவலில் அவருக்கு பேர் எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த நண்பர்களுக்கு ஹேட்ஸ் ஆப்னு சொன்னோம் ஸோ கண்ணனும் அவருடைய மகேஷும் அவருடைய நண்பர்கள் அவங்க கூட்டாளிகள் எல்லாருமே சேர்ந்து சார்லஸ் எனக்கு எடுத்துனே பயந்துட்டேன் மியூசிக்கு அப்படின்னு சொல்லி சாட் வந்தது நான் நினச்ச கதையே வேற என்னமோ நினைச்சேன் டபால் என்னடா இப்படி ஒரு மியூசிக் வருது அப்படின்னு சொல்லி பார்த்தா அப்புறம் பார்த்தா அந்த கதைக்குண்டான ஏதோ இன்னொரு கதை உள்ளே வச்சுட்டு இருக்காரு பொருளுக்கு நான் நினச்சேன் இந்த கலெக்டர்கிட்ட வந்து இந்த வைத்தியர் அவங்க ஒய்ஃபு அவங்க தான் கஷ்டப்படுறவங்க இதுதான் கதை என்ன அந்த மகேஷை வச்சு ஒரு கதை ஒரு லவ் ஸ்டோரி வச்சிருக்காரு அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் பாட்டு டூயிட் எல்லாம் வரும்போது தான் சரி கதைக்குள்ளே ஒரு ஜனக்கும் ஜனங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹீரோ ஹீரோயின்னு அதுக்கு தகுந்த மாதிரி எதாவது வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது தான் சரி மியூசிக் டேரக்டர்லாம் உண்மையிலேயே கரெக்டாக வேலை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கரெக்டாக இது பண்ணியிருக்காரு கேமராமேன் எல்லாமே அவங்க செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காங்க ஸோ எல்லாருக்குமே பத்திரிகை நண்பர்கள் நம்ம தான் ஊடக நண்பர்கள் நம்ம தான் வந்து அவங்களுக்கு என்ன இந்த மாதிரி ஒரு டைப்பாக ஒரு கதையை வந்து எடுத்து அந்த கிராமத்தில் வந்து இவ்வளோ தூரம் பின்தங்கி போய் கிராமத்தை விட்டு இன்றைக்கி என்ன கோபி சட்டி இப்போ போனால் நான் போனால் கூட ஒரு பத்து கிலோமீட்ரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே எனக்கு அந்த பேடி ஃபீல்டுன்னு சொல்லுவேன் பச்சை பசையல்னு எங்கே பார்த்தாலும் கேமரா வைக்கலாங்கிற அளவுக்கு இருக்குது இப்போ இருபது கிலோமீட்ரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கோபியில் சிட்டிக்குள்ளேருந்து சைடில் போனால் தான் பச்சை பசையன்னு எதாவது அமைக்க முடியும் என்னென்னா இல்லை சைட்டு போட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க விற்க ஆரம்பிச்சுட்டாங்க அதில் நல்லா வருமானம் வருது எதுக்கு இது வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற அளவுக்கு அவங்களும் சேஞ்சாகி போயிட்டு இருக்காங்க ஸோ அந்த மாதிரி கிராமங்கள் வந்து நிறைய அப்படி இது பண்ணி போயிட்டுருக்கு ஸோ இந்த மாதிரி படங்கள் வரும்போது அதை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன ஏன்னா தண்ணி இல்லாமல் பஞ்சமாக இருந்து அந்த மாதிரி இருந்து காலி பண்ணிட்டு போகிறதுங்கிறது ஓகே அது என்னென்னா இயற்கை சதி நமக்கு நம்மளுடைய ஏரியாமல் நம்மளை மீறி நடக்கக்கூடியது நாட்டில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது பட் இதெல்லாம் வந்து ஃப்ளாட் போட்டு இருக்கிற பூமி விவசாய பூமி வந்து ஃப்ளாட்டு போட்டு கொடுத்துட்டு போனால் அதை விட நல்ல காசு கிடைக்குதுங்கிற அளவுக்கு போனால் அது கவர்மெண்ட் அப்படி இல்லை விவசாயமே நீ பண்ணு விவசாயம் பண்ணால் உனக்கு அந்த அளவுக்கு வருமானம் வருங்கிற அளவுக்கு ஒரு திட்டங்களை கொண்டு வந்தால் தான் அவன் கரெக்டாக அந்த விவசாயத்தில் இருப்பான் இல்லைன்னா நான் என்ன நஷ்டத்துக்கு நான் எப்படிங்க பாடுபட முடியும் அப்படிதான் நான் அவன் கேட்பான் இது அப்போ சொல்லுவாங்கல்ல அவன் கஷ்டப்படுறது காலிலேருந்து க சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து மண்ணில் கஷ்டப்பட்டு வெயில் கஷ்டப்பட்டு தினையும் பண்ணி அது போயிட்டு போனான் அவன் ப்ராடக்ட்டுக்கு அவன் ரேட்டு பட்டு ஃபிக்ஸ் பண்ண முடியலையே அவன் சொல்கிற ரேட்டுக்கு தான் கொடுக்க வேண்டிய கேள்வி இவன் ஒரு ரேட்டு ஆச்சுங்க அப்படின்னு தான் விற்கவே முடியலையே